ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான Ragi biscuit எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிஸ்கெட் செய்கிறதுக்கு வெறும் நாலே நாலு இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும். ராகி மாவு, sunflower oil, powder sugar, vanilla essence.
இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து இந்த பவுலில் வச்சுருக்கேன். 2 கப் ராகி மாவுக்கு 1 கப் பவுடர் சுகர், 1 கப் ஆயில் எடுத்துக்கணும். வாங்க இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ராகி மாவு, அதையும் பவுடர் பண்ணி வச்சுருக்க சுகர் ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு வெளியில் பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுக்காம வீட்டில் நீங்களே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ண தேவையில்லை. நான் எதுக்காக ஆட் பண்ணுறேன்னா, போன டைம் வீட்டில் இந்த பிஸ்கெட் ட்ரை பண்ணி பார்க்கும்போது அந்த ஆயிலோட டேஸ்ட் லைட்டாக இருந்துச்சு. அதனால் ஒரு ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க ஆயிலையும் ஆட் பண்ணுறேன். நான் ஆயில் வந்து இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் வாசனை இல்லாத எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா அதோட கன்சிஸ்டன்சி மாறிடும். ரீசெண்டாக ப்ரௌனிஸுமே செஞ்சு சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா அழுத்தி அழுத்தி பிணையாமல் இந்த மாதிரி சாஃப்டாக தான் பிணைஞ்சிக்கணும். மேலோட்டமாக தான் பிணைஞ்சிக்கிட்டே ஆயில் ஊற்றணும். இந்த டோ இந்த அளவுக்கு பண்ணால் கரெக்டாக இருக்கும். நம்ம கையில் இப்படி பிடிச்சோம்னா அப்படியே ஸ்டிஃபாக நிற்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும்.
அடுத்து ஓவனோட ட்ரே எடுத்து அதில் ஆயில் லைட்டாக ஊற்றி க்ரீஸ் பண்ணிக்கிறேன். நான் ட்ரேயில் பட்டர் ஷீட் வைக்கல, ஏன்னா ஓவனோட ட்ரே வந்து நான்ஸ்டிக் அப்படிங்கிறனால குக்கீஸ் வந்து ஒட்டாமல் தான் வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதே நீங்கள் அலுமினியம் ட்ரே வச்சு குக்கீஸ் பேக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட் வச்சு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணால் இந்த ஷேப்பில் வந்துடும்.
உங்கள்கிட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸில் குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட ஷேப் எடுத்து நீங்கள் பிஸ்கெட் செய்யலாம்.
ஏன்னா குழந்தைகளுக்கு அட்ராக்டிவாக இருக்கும்போது இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான், ட்ரே ஃபுல்லாக வச்சாச்சு. அடுத்து நான் குக்கர்லேயும் இன்றைக்கி பிஸ்கெட் எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக
6 இன்ச் பேனில் ஆயில் ஊற்றி பட்டர் ஷீட் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான், எனக்கு இதில் ஒரு 6 பிஸ்கெட் போல் வந்துச்சு. இப்போ ஓவனை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்க ஆப்ஷன் வந்து மேலே பார்த்த மாதிரி தான் வைக்கணும், அதாவது பேக்கிங் மோடில் வைக்கணும். செகண்ட் ஆப்ஷன் வந்து 180 டிகிரி செல்சியஸில் வைக்கணும். தேர்ட் ஆப்ஷன் வந்து டாப் அண்ட் பாட்டம் ராட் வந்து ஆன் பண்ணுற மாதிரி, அதாவது கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கிறேன். ஃபோர்த் ஆப்ஷன் வந்து 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணுற மாதிரி ஆன் பண்ணிக்கிறேன். குக்கரில் எப்படி ப்ரீஹீட் பண்ணுறதுன்னா, குக்கரில் விசிலும் பெல்ட்டும் போடாமல் பிரமன் வச்சு மூடி வச்சிடணும். அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். அவன் வந்து 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் ஆகிடுச்சு. நான் பிஸ்கெட் ட்ரேவை எடுத்து உள்ளே வச்சு டைமர் வந்து 20 மினிட்ஸ்க்கு ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். குக்கருமே 10 நிமிஷம் ப்ரீஹீட் ஆகிடுச்சு. நான் அந்த பிரமன் மேலே பிஸ்கெட் ட்ரேவை எடுத்து வச்சு குக்கர் மூடியை போட்டு மூடிக்கிறேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பட்ஸை எடுத்து ரெண்டாக உடச்சி விசில் போடுற இடத்துல இந்த பட்ஸை போட்டுக்கிறேன். ஏன்னா எந்த கேப்புமே இருக்கக்கூடாது, அதுக்காக தான். இப்போ இது 20 நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும்.
ஓவனில் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு. பிஸ்கெட் ட்ரே எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுக்கிறேன். அடுத்து குக்கரில் வச்ச பிஸ்கெட்டுமே ரெடி ஆயிடுச்சு 20 நிமிஷத்தில். அதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா ஆற வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க Ragi biscuit பாருங்கள், எந்த ஒரு கிராக்குமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. இப்போ இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. குக்கரில் வச்சுருக்க பிஸ்கெட்டையும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம கேஸ் அடுப்பில் வைக்கும்போது 20 நிமிஷம்னா கரெக்டாக அந்த டைமில் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா அடியிலலாம் தீஞ்சு போய் ஒரு மாதிரி ஆகிடும். வீட்டில் பிஸ்கெட் செய்ய ஆரம்பித்ததுலேருந்து எங்கள் வீட்டு குட்டீஸ் எப்பம்மா செய்வீங்க எப்பம்மா செய்வீங்கன்னு ஒரே கேள்வியாக கேட்டுட்ருந்தா, செஞ்சு முடித்தோன்னே பாதி பிஸ்கெட் காணோம். நீங்கள் டிஃபன் பாக்ஸில் இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னர் எதில் வேணாலும் 1 மந்த் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thanks for வாட்சிங்.